சத்குரு ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் அருள் உங்கள் எல்லோரையும் காக்கட்டும். உங்கள் மனமும் வீடும் மகிழ்ச்சியால் நிரம்பட்டும். சாய் சச்சரித்தம் முதல் அத்தியாயத்திலேயே பாபா எப்படி ஷீரடி மக்களை காப்பாத்தினார் என்று சொல்லும் ஒரு அற்புதமான கதை இருக்கு. அது காலரா நோய் பரவிய சமயம். தன் எழுத்தை தொடங்கும் முன் ஹேமாத் பந்த் பிரார்த்தனை செய்கிறார். முதலில் விநாயகரிடம் எல்லா தடைகளை நீக்கணும் என்று கேட்டு பாபாவே விநாயகர் மாதிரி தான் என்று சொல்கிறார். பிறகு சரஸ்வதியிடம் எழுத்துக்கு ஊக்கம் தரணும் என்று கேட்டு பாபா அவரே சரஸ்வதி மாதிரி இருக்கிறார் என்று நம்புகிறார். அடுத்து மூன்று தேவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவா இவர்களின் படைப்பு, காத்தல், அழித்தல் ஆகிய சக்திகள் எல்லாம் பாபாவிலேயே இருக்கின்றன என்று சொல்கிறார். அதற்கு பிறகு தன் குடும்ப தெய்வங்கள், முன்னோர்கள், தேவவியாசர், வால்மீகி, துகாராம், நாம்தேவ் மாதிரி தன் சன்னதிகளை வணங்கி மிகவும் முக்கியமா தன் சத்குருவான சாய்பாபாவிடம் அவரை தாத்தேரியன் அவதாரம் போல் நம்பி ஆசீர்வாதம் கேட்கிறார். அப்படி அனைவருடைய அருளோடு சாய் சச்சரித்தம் எழுத ஆரம்பிக்கிறார். ஒரு காலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு பிறகு நான் ஷீரடியில பாபாவை தரிசிக்க போனேன். அங்கு பார்த்தது எனக்கு ஆச்சரியம். பாபா தன் முகம் வாய் சுத்தம் படுத்திவிட்டு திருக்கையின் முன் அமர்ந்தார். கஃப்னியின் தோள்கள் மடிச்சிட்டு தனியா கோதுமை அரைக்க ஆரம்பிச்சார். பாபாவுக்கு வீடு கிடையாது, குடும்பம் கிடையாது, அன்னதானத்திலே வாழ்பவர். அப்படின்னா பாபா ஏன் கோதுமை அரைக்கிறார்? செய்தி ஊர் முழுக்க பரவுச்சு. மக்கள் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல நாலு பெண்கள் பாபாவை சற்று பக்கம் தள்ளி பாசத்தோடு அரைக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல பாபாவுக்கு கோபம் வந்தது. ஆனா அவரோட பக்தியை பார்த்ததும் புன்னகை செய்தார். அரைச்ச மாவை அந்த பெண்கள் சம பங்கு போட்டு பிரித்தனர். இதை பார்த்த பாபா திடீர்னு கோபமாக எழுந்து, இது உங்க அப்பாவோட கோதுமையா? எல்லா மாவையும் ஊருக்கு வெளியே போய் தூவிட்டு வா அப்படின்னு சொன்னார். அவர்கள் முதலில் தாங்கள் செய்த காரியத்துக்கு வெட்கப்பட்டு தலை குனிந்தாலும் பிறகு பாபா சொன்னது போல் செய்தாங்க. பின்னாடிதான் தெரிந்தது, ஊர்ல காலரா தொற்று பரவ ஆரம்பிச்சிருந்தது. பாபா அரைச்சது கோதுமை இல்ல, காலராதான். அதை அரைத்து தூவிட்டு ஊரிலிருந்து விரட்டினார்.
இதிலிருந்து நாம் தெரிந்து கொண்ட பாடம் என்ன? பாபாவோட ஒவ்வொரு செயலும் சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் அதற்குள் ஆழமான அர்த்தம் இருக்கும். அவர் எப்பவுமே பக்தர்களோட துன்பம், பயம், நோயை அரைத்து அகற்றுவார். நம்பிக்கை, பக்தி, சரணாகதி தான் உண்மையான பாதுகாப்பு. அதனால்தான் சாய் சச்சரித்தம் முதல் அத்தியாயமே பாபாவின் பேரன்பையும் மக்களுக்கான அர்ப்பணிப்பையும் காட்டுது. அவர் எப்போதும் மக்களை காப்பாற்றி பயத்தை நம்பிக்கையாக்கினார். பாபாவின் அற்புத கதைகளோடு இணைந்து இருங்கள். பியாண்ட் the எபிக்கை லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். இங்கு நம் கலாச்சாரம், நம்பிக்கை சொல்லும் கதைகள் உயிர் பெற்று வருகின்றன.